அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட கர்த்தர் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த டெய்லி அணியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்து கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. ஒவ்வொரு நபர் தொடர்ந்து ஒருவரே மாத்திரம் அல்ல, பல இடங்களிலிருந்து ஃபோன் கால் வருகிறது. கர்த்தர் என்னோடு கூட பேசினார், சொன்னபடியே கர்த்தர் செய்தார், தீர்க்க தரிசனமாக பேசினார். கடந்த காலத்தில் நீங்கள் எனக்காக ஜெபித்தீங்க, கர்த்தர் கிருபையா தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி பல விதத்தில் பலர் ஃபோன் கால் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. இன்னும் ஒரு சிலர் என்ன யோசித்துக்கிட்டு திரும்ப இருக்கிறீங்க, என்னங்க உங்கள் பாட்டுக்கு நீங்கள் மட்டும் டெய்லி என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் நடக்குது, ஆனால் எனக்கு நடக்க மாட்டுதே, சாணியார் நான் முழம் சறுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு கூட இருக்கிறீங்க இல்லையா? உண்மை அதுதானே. எல்லாம் சொல்கிறாங்க, நான் என்னைக்கு சொல்ல போகிறேன் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை நண்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் சாட்சி. இதுக்கு எந்த வீடியோ எடுத்தோ அப்படியெல்லாம் இல்லை, ஃபோன் கால் பண்ணி சொல்கிறாங்க, அவ்வளோதான். கர்த்தருக்கு மகிமை உண்டு. நீங்களும் சொல்லும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். சரி, ஏன் உங்களால் சொல்ல முடியாமல் இருக்கிறது? ஏன் உங்கள் காரியங்கள் வாய்க்காமல் இருக்கிறது? ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வேத வசனத்தின்படியாக என் அன்பு தேவ பிள்ளையே, நெகேமியா எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம் 20வது வசனம். அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்கும் இல்லை பாத்திரமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடைய சொன்னேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய காரியத்தில் உன் காரியம் இருந்தால் உன் காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். கர்த்தருடைய காரியத்தில் நீ எழுந்து கட்டும்படியாக அல்லது கர்த்தருடைய காரியத்தில் நீ நிற்கும்படியாக உன் வாழ்க்கை இருந்திருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காரியம் கைகூடி வர பண்ணும். நீ கர்த்தருடைய காரியத்தை செய்வது கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தரையும் நீ நம்புவது கிடையாது. யாரை நம்புகிறது தெரியுமா? மற்ற யாராவது செய்வாங்களா போவாங்களா? இங்கே பாருங்க, ஒதுக்கி தள்ளுறாங்க பாருங்க. அல்லேலூயா. ஒதுக்கி தள்ளுறாங்க. இஸ்ரவேலிலே உனக்கு பங்கும் இல்லை பாத்தியமும் இல்லை, உன் பேர் விளங்குவதும் இல்லை என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். சில காரியங்களை ஒதுக்க வேண்டிய இடத்துல ஒதுக்கணும். ஒதுக்க வேண்டியவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். புறம்பாய் தள்ள வேண்டியவர்களை புறம்பாய் தள்ள வேண்டும்.
அவனை கூட்டு வந்து நடு வீட்டில் வச்சுக்கிட்டு அவனுக்கு பங்கு இருக்குது, பாக்கியம் இருக்குது, பாத்தியம் இருக்கிறது, உன் பேர் விளங்கும் அப்படியெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருந்தனா உனக்கு கர்த்தர் ஒரு காரியத்தையும் கைக்கூடி வர பண்ணவே மாட்டார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ள பரலோகத்தின் தேவனை நீ சார்ந்து வாழ்ந்தால், வாழ்கிற நாளிலே, வாழ்கிற இந்த காலகட்டத்திலே, கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கொஞ்ச காலத்திலே கர்த்தருக்காக நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி, உண்மையாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி, செய்யறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடக்கூடாது. அல்லேலூயா. செய்யறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டே போயிடக்கூடாது. செய்யணும். அப்படி நீ செய்யும் பொழுது கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவார். அவருடைய காரியத்தை மாத்திரமல்ல, உன் காரியம் கைக்கூடி வரும். அப்படி நீ வாழ்ந்தா உனக்கு கர்த்தர் வாய்க்க செய்வார். இல்லை நடுவில் யாராவது கூப்பிட்டுட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இவங்க நிமித்தம் நடக்கும், அவங்க நிமித்தம் நடக்கும், இவர் நிமித்தம் கை கூடி வரும், இவர் செஞ்சு முடிச்சிடுவார், இவர் என்ன பண்ணிடுவார், செங்கடலை ஆண்டவர் பொழந்த மாதிரி ரெண்டாக பொழந்துருவார், அப்படியெல்லாம் நீ மனுஷனை நம்பிக்கிட்டு இருந்தேன்னா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அல்லேலூயா. நல்ல வேதம் அருமையாக சொல்லுகிறது, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். நம்ம யாரை சார்ந்திருக்கிறோம் என்பதுதான். அல்லேலூயா. அது சாணி ஏறினாலும் முழமும் சறுக்காது, ஒன்றுமே சறுக்கவே சறுக்காது, அது உயர்ந்துக்கிட்டே தான் போகும். அப்போ நம்முடைய காரியம் கைக்கூடி வர பண்ண கர்த்தர் இன்றைக்கு உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். உன் காரியம் கைக்கூடி வர வேண்டுமென்றால் இப்படி நீ நடந்து கொள். எந்த மனுஷனும் முன்ன வைக்காதீங்க, எவனையும் சார்ந்து இருக்காதீங்க. அல்லேலூயா. சில நேரங்களில் தாவீது சொல்றாரு பாருங்க, எல்லா மனுஷனும் பொய்யன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்து சொல்லுவார், மனக்கலக்கத்தில் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பு தேவ பிள்ளை, உண்மையாக சொல்கிறேன், எதுக்கு மனுஷனை நம்ப வேண்டும்? அவனால் என்ன நடக்க போகிறது? ஒன்றுமே கிடையாது. அதுவும் நம்ப வேண்டியவர்களை, கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரோடு கூட இருக்கிற ஐக்கியம் கொள்கிற பிள்ளைகளை, கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக கர்த்தருக்காக கர்த்தருடைய வார்த்தைக்காக பயப்படுகிறவர்களோடு கூட ஐக்கியம் கொள்ளலாம். கர்த்தருடைய நாமத்தை போர்த்து கொண்டு, போர்வையா போர்த்து கொண்டு ஏமாற்றுகிறவர்களிடத்தில் உனக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. காரியம் கைக்கூடியே வராது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு கர்த்தர் உன் காரியத்தை கைக்கூடி வரப்பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஒன்று, அப்பாவை சார்ந்திரு. ரெண்டு, விலக்க வேண்டியவர்களை விலக்கு, விட வேண்டியதை விட்டுடு, வேண்டான்றதை வேண்டாம். அப்படி நீ இருந்தா கர்த்தர் உன் காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்களால் ஆண்டவரே, கைக்கூடி வரப்பண்ணுவேன் என்று சொன்ன நம்முடைய வார்த்தைக்கா ஸ்தோத்திரம். எங்கள் காரியங்களெல்லாம் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவீராக.
விட வேண்டியவர்களை விட்டுட்டோம், துரத்த வேண்டியவர்களை துரத்திட்டோம், வேண்டாம் என்று சொல்லி நினைத்தவர்களை ஆண்டவரை ஒதுக்கி வைத்துட்டோம். கர்த்தர் நீங்க எங்க கூட இருந்து காரியங்களை கைக்கூடி வர பண்ணுங்க. நீங்க அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலும் ஊழியக்காரர் குடும்பத்திலும் சபையிலும் சபை மக்களுடைய குடும்பத்திலும் கர்த்தர் காரியங்களை நன்மையாய் ஆண்டவரே முடிய செய்வீராக, நன்மையாய் கைக்கூடி வர செய்வீராக. இன்னும் திருமணத்துக்காய் ஆண்டவரே இன்னும் காரியம் கைக்கூடி வரலே என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்காக நான் ஜெபிக்கிறேன். காரியங்களை கர்த்தர் கைக்கூடி வர செய்வீராக. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லத்தக்கதா ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே மணமகளை கர்த்தர் ஆண்டவரே நல்ல குணசாலியான ஸ்திரியை கர்த்தர் கொண்டு வாங்க. அதே போல உமக்கு பயப்படுகிற மனுஷனை கர்த்தர் கொண்டு போங்க ஆண்டவரே. யார் யாருக்கு என்னென்ன தேவை அவங்கவுங்களுக்கு கர்த்தர் கொடுத்து காரியத்தை கைக்கூடி வர செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.